வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா திருப்பதி நாங்கள் போயிட்டு இருந்தாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல சீனிவாசாவில் வந்து ரூம் எடுத்தோம். இந்த ரூம் வியூ இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு டபுள் காட்டு, பெட்ரூ, இதுக்கு டாய்லெட்டு, பாத்ரூமு எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கட்டில் உட்காந்துருக்குது வேறு யாரும் இல்லை, என்னுடைய மனைவி தான். இவங்களோட தான். இது பாருங்க, நல்லாயிருக்கும். உங்கள் பாத்ரூம் இதெல்லாம் வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. வெறும் குறைந்த செலவில் ரொம்ப சீப்பாகவும் நல்லாவும் இருந்துச்சு. அடுத்து வந்து பத்மாவதிபுரம் அம்மா பத்மாவதி தாயாரை பார்க்கலான்னு போனோம். பஸ் ஸ்டாண்ட்லேயே திருச்சானூர் போகிறதுக்கு பஸ் இருக்குங்க. வெறும் இருபது ரூபா தான். தா திருச்சானூர் வந்துட்டோம், பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். இதுதாங்க அந்த இடம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம அந்த பத்மாவதி தாயார் அந்த கோயிலுக்கு போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த பொண்ணு வந்து சத்து குடிச்சு சொல்கிறாங்க. ஒரு ஐம்பது ரூபா தாங்க. ஏகப்பட்ட படத்தை புரிஞ்சு புரிஞ்சு நிறையா போடுறாங்க. பரவாயில்ல, நம்ம கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்து. நீங்களே போய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முன்னாடி என்ட்ரன்ஸ், அந்த கோயிலுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே அவங்க பண்ணுறாங்க. நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ் ஜூஸு. இது பத்மாவதி தாயார் கோயில். ரொம்ப அருமையான தரிசனங்க, சூப்பராக கிடச்சிது. இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வைக்கிறதுக்கும் செப்பல் வரத்துக்கும் தனியாக இடம் இருக்குது. அங்கே நம்ம விட்டுட்டு போகலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து வெளியே விட்டு போகிறாங்க. அது மாதிரி இல்லாமல் தனியாக முன்னாடியே அவங்க ஸ்டோர் கொடுத்துருக்காங்க, நம்ம அங்கே விட்டு போகலாம். செல்ஃபோன் தனியாக வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்க தராங்க, வாங்கிக்கிறாங்க, டோக்கன் வாங்கிக்கிறாங்க. நம்ம அதை வச்சு பண்ணிக்கலாம். இந்த பக்கம் லைனுங்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வருஷம் தனியாக இருக்குங்க. இது அதில் போனோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக தரிசனம் பார்க்கலாம். அந்த பக்கம் ஃப்ரீ தரிசனம் தனியாக இருக்குது. அது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாம் உங்களுக்கு எப்படியோ அதை பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம கோவிந்தராஜ பெருமாள் பார்க்கறதுக்காக வரோங்க. அது வந்து கரெக்டாக விஷ்ணு நிவாசத்துலேருந்து பக்கத்து தான். வெறும் ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் அங்கேருந்து பக்கம்தான். இப்போ அங்கே போயிருக்குங்க. இது அந்த போகிற வழிங்க. இங்கே வந்துட்டுங்க கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸு. ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. நாங்கள் போகிறப்ப சாமி ஊர்வலம் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப அதிசயமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. தரிசனம் கிடச்சது, ரொம்ப அதிசயமாக நல்லா நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுங்க. அது கரெக்டாக கோவிந்தராஜபுரம் பெருமாளுக்கு எதிர்லேயே வந்து ஆஞ்சநேயர் கோயில் சிறப்பாக வச்சுருக்காங்க. அருமையாக இருந்ததுங்க. இங்கே ஒரு தரிசனம் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா இப்போ யானையோட கோவிந்தராஜ பெருமாள் ஊர்வலம் வந்தாருங்க. அதுவும் பார்த்தோம். முன்னாடியே வந்து அந்த கும் பாடிட்டு வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க அந்த இடம். இதை பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்னு தான் சொல்லுவோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் தெரியுங்க, ஆனால் ரொம்ப சிறப்பான தரிசனங்க. அதனால் கொஞ்சம் விரிவாக போட்டிருக்கோம். பாருங்கள், ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்கும்.
யானை எங்களுக்கு அப்படியே கோவிந்தராஜ பெருமாளே வந்து முன்னாடி வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருந்தது. யானையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமாள் முன்னாடி வந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. மக்கள் எல்லாம் கோலாட்டம் ஆடிட்டு பஜனை பாடிட்டு வர்றதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. நாம் கோவிந்தராஜ பெருமாளை தரிசிக்க போனால் அவரே நமக்கு முன்னாடி வந்து நமக்கு அருள் செய்கிற மாதிரியே இருக்கு இல்லையா? எவ்வளோ சிறப்பான விஷயம், எவ்வளோ பெரிய புண்ணியம், யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோ சிறப்பாக இருந்ததுங்க. நான் பார்க்கவும் அவ்வளோ அழகுங்க. பார்த்தோம், ரொம்ப அருமையான தரிசனம் கிடச்சிதுங்க. சிறப்பாக பார்த்தோம். அந்த இடங்களை பார்த்திங்கன்னா ஒரே ஆன்மீக அலை வீசுறதுக்கு மாதிரி ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. எல்லா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்ற இடம் காது கிழியுது. அதை கேட்குறதுக்கு நமக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அழகான தரிசனம். நீங்களும் தரிசனம் பண்ணி பெருமாளை வேண்டி அவரோட அருளை வாங்கிக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே அந்த தரிசனம் கிடச்சி அருள் கிடைச்ச மாதிரி இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸுங்க, கோவிந்தராஜ பெருமாளோட என்ட்ரன்ஸு. சிற்பங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ நேர்த்தியாக செதுக்கியிருப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பத்து அவதாரங்களும் அந்த சிற்ப அதில் செதுக்கியிருக்காங்க. பார்த்து சிறப்பாக இருந்துச்சுங்க. இங்கேயே வந்து இந்த பள்ளி வேறு செதுக்கியிருந்தாங்க. காஞ்சிபுரம் கோயிலில் கூட அந்த பள்ளி இருக்கும் பாருங்கள். பள்ளி சிற்பக்கலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. சிற்பங்கள்லாம் எல்லா இடத்துலையும் பெருமாள் வியாபிச்சிருக்கிற மாதிரி இருந்ததுங்க. இது வந்து வேதாந்த தேசிகரோட சன்னதிங்க. முன்னாடியே அவர் இருக்காங்க. உள்ளே போக போக வந்து ராமானுஜ சன்னதி நிறைய இருக்குங்க. தாயார் லக்ஷ்மி தேவி அவங்க அவங்களோட சன்னதி எல்லாம் இருக்குங்க. சிறப்பாக இருக்குது. ஒவ்வொன்றும் அழகாக உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போக போகவே அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. பத்து அவதாரம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாரோட சொல்லுவாங்களே வீரலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்து லக்ஷ்மிகள் அந்த இதெல்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க அம்மா தாயாரோட கோயில் சன்னதிக்கு முன்னாடி. அதுக்கு அப்படியே எதிரில் பார்த்தோம்னா பத்து அவதாரங்கள், பெருமாளோட பத்து அவதாரங்களும் செதுக்கி வச்சுருந்தாங்க. பலராமர், ராமர், கிருஷ்ணர், வராகமூர்த்தி, இந்த மாதிரி அந்த பத்து அவதாரம் செதுக்கி வச்சுருந்தாங்க. கோவிந்தராஜ பெருமாள் கோயிலே மிக சிறப்பாக இருந்ததுங்க.
இது வந்து எப்படின்னா கோவிந்தராஜ பெருமாள், இது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியோட அண்ணன் சொல்லுவாங்க. இவர் வந்து கல்யாணத்துக்காக பார்த்தீங்கன்னா குபேரன்ட்ட கடன் வாங்கினார் இல்லையா, அதை வந்து படியில் அளந்து அளந்து இந்த செல்வங்களை வாங்குறானாமா. வாங்கி ரொம்ப களைச்சி போய் தலையிலேயே வந்து வச்சு படுத்துட்டாரு, படியை தலையை வச்சு படுத்தாருன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடத்துல மூணு பெருமாள் வந்து நமக்கு தரிசனம் கிடைக்குங்க. ஒன்று நின்ற கோலம்னு சொல்லிட்டு ஒரு மூணு தரிசனம் கிடைக்கும். சிறப்பாக இருக்குங்க. இதை பாருங்கள், பழமையும் புதுமையும் கலந்த விஷயங்க. அதாவது இது கோயில் வந்து பழமையான கோயில், ஆனால் புதுமையான வந்து லைட்டிங் வந்து அந்த கோபுரங்களை கொடுத்து பழமையும் புதுமையும் கலந்து சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. பொதுவாக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கலர் கலராக மாற மாற ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நிறையா பேர் வந்து வீடியோ எடுத்தாங்க. பார்க்க ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. நமக்கு என்னென்னு தெரியலைங்க, இந்த தரிசனமும் சரி இப்போ நம்ம ரசிக்கிறதுக்கும் தகுந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அமைஞ்சதுங்க. தானாகவே அமைஞ்சது. அதெல்லாம் எல்லாம் பெருமாளோட ஆசி தான் சொல்லணும், அருள் தான். நல்லா பொறுமையாக நிதானமாக ரசித்து பார்த்தோங்க. போகிற இடங்கள்லாம் வந்து ஒவ்வொரு இடமும் ரசித்து பார்த்தோம். அந்த அம்மையா தாயாரும் இங்கே உள்ள அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம முன்னாடியே பார்த்துட்டு போனோம். வீடியோகள் நிறையா விஷயங்கள்லாம் தெரித்து செக் பண்ணிட்டு போனோம். அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து இதை முடிச்சுட்டு நம்ம மேல் திருப்பதிக்கு போகிறோங்க. பஸ்ஸில் போகிற வழிங்க இது. போகிற வழியில் ரொம்ப இயற்கையாக அற்புதமாக இருக்குங்க. இது ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்டுங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டோம் மேலே. ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நமக்கு அந்த லைன் போகிற இடங்கள்லாம் போட்டிருந்தாங்க. கோயிலுக்கு போகிற இடம் இருந்துச்சு. அப்புறம் அங்கேயே வந்து பிரசாதங்கள்லாம் தராங்க இலவசமாக. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது ஃப்ரீயாக தராங்க. ரொம்ப பேர் சாப்பிட்றதில்ல. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக தராங்க. சுத்தமாக நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு கடையில் வாங்குறத விட இதை அன்னப்பிரசாதங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. புண்ணியமும் கூட, செலவும் பண்ண வேண்டியதில்லை, உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. இது வந்து லட்டு தரடங்க. தரிசனம் முடித்து லட்டு எல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், லட்டு கவுண்ட்ரு, லட்டு கவுண்ட்ரு போட்டிருக்குங்களா, இந்த இடம் தாங்க. இது வந்து மியூசியத்துக்கு போகிற வழிங்க. இந்த பக்கம் போனால் மியூசியம் பார்க்கலாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்காத ஒரு சிறப்பு விஷயம் கிடச்சிதுங்க இங்கே. என்னென்னா இது சுபதம் வழிங்க. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பெருமாள் வந்து எதிரில் வந்தாங்க இங்கேயும். அது பெரிய அதிசயங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யாருமே கிடையாதுங்க.
விஐபி மட்டுமே சில பேர் மட்டுமே இருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது இந்த தரிசனம் எங்களுக்கு கிடச்சது மட்டும் கிடச்சிதுங்க. சிறப்பாக இருந்ததுங்க. முன்னாடி விநாயகர் பெருமாள் மறுபடியும் இங்கேயும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி முன்னாடி வராருங்க. இது வந்து பத்து அவதாரங்க மேலே பொறிச்சிருந்துங்க. அந்த சுபதம் மடி முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்குங்க. இதெல்லாம் ரசித்து மேக்ஸிமம் சில பேர் பார்க்குறதே இல்லைங்க, அவங்க பாட்டு நேராக போயிடுறாங்க. சுபதம், இது சுபதம் வழிங்க. இந்த முந்நூறுரூவா தரிசனம் போகிற வழியிலேயே அந்த வழி ப்ளஸ் வந்து அந்த பெண்கள் குழந்தைகளை வச்சுருக்க பெண்கள்லாம் வந்து இலவசம் போகிற வழிங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் பாருங்கள், தரிசனம் கிடச்சது பெருமாள். ரொம்ப சில விஐபி மட்டுமே வந்து பார்க்குற தரிசனங்க நமக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கிடச்சிதுங்க. இது வந்து அந்த பெருமாளோட ஆசீர்வாதம் தான் சொல்லுங்க, அருள் தான் சொல்லணும். ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. ரொம்ப சிறப்பாக கிடச்சி. எனக்கு அந்த இடத்துல எனக்கு கையே ஓடலைங்க, கை கால் எதுவுமே ஓடலைங்க. அவ்வளோ பரபரப்பாக இருந்தது. தரிசனத்தை வந்து பெருமாளை வணங்குறதா கும்பிட்றதா இல்லை வீடியோ எடுக்கிறதா அப்படின்றது ரொம்ப மாற்றி மாற்றி கொ குழப்பத்திலே வீடியோ கொஞ்சம் ரொம்ப ஷேக் ஆகிருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. எதிரில் வந்து நமக்கு பெருமாளை அருள் செஞ்ச மாதிரி ஒரு ஒரு அற்புதமான விஷயம் நடந்ததுங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இவ்வளோ ப கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாருங்கள், இது வந்து கோபுரம் பெருமாளோட முன்னாடி இந்த கோபுரம் என்ட்ரன்ஸ் இருக்கு, அதை அதாங்க நமக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சதுங்க. அந்த பெருமாள் தரிசனம் சூப்பராக கிடச்சிது. வெளியே பார்த்துட்ருக்கோம் இப்போ கோபுர தரிசனத்தை. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த விளக்குகள்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க கண்ணாடி ரூமில். ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. மேலே விளக்கு லைட்டிங்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா வழிபடுங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க பெருமாளை, உங்களுக்கும் நல்லதே செய்வார். நல்ல செல்வங்கள் சேரும், பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். இதாங்க இந்த கண்ணாடி ரூமில் நிறைய விளக்குகள் ஏற்றி வச்சுருக்காங்க. மேலே பெருமாள் இருக்கார், ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய வேண்டுதலோடு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது தனியாக லட்சாட்சரம் தீபம் தீபம்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான இடங்க. இங்கே வந்து நம்ம பெருமாளை வேண்டுனா நம்ம பிரச்சனைகளும் மட்டும் இல்லை, நம்ம செல்வங்கள் உயரும், எல்லாத்தையும் சரி பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நிறைய மக்கள் வராங்க. நீங்களும் வாங்க, உங்களை பிரார்த்தனைகளை பெருமாள் சரி பண்ணி தீர்த்து வைப்பார், உங்கள் சங்கடங்களை தீர்ப்பார். வாங்க, வணக்கம்.